கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்கள் தாங்க இருக்கும். சந்திரன் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சு ஆறு ஏழு அப்படிங்கிற இடத்துல நல்ல விதமாகவே இப்போது பயணத்தை பண்ணுகிறார். அதாவது ஒரு வளர்பிறை அமைப்போல தான் இருக்கிறாரு. பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். விசாக நட்சத்திரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விருச்சிக ராசியில கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் கூட நல்ல விதமான தன்மைகள் இப்போது உண்டு. பனிரெண்டாம் இடத்தில் குரு இருக்க ராசிநாதன் அப்படியே நல்ல விதமாக சஞ்சரிக்க எல்லா நிலைமைகளிலையும் கடகராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் படிப்படியாக விலகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. எட்டாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பேராசை தன்மைகளை மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பேராசையில எதையாவது ஒண்ணு செய்ய போக அதன் மூலமாக ஏதாவது ஒரு பெருநஷ்டம் வரும் என்பது இப்போது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். ஆனாலும் கடந்த காலத்துல ரெண்டு வருஷமா மிகப்பெரிய சோதனைகளை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்றதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இந்த வாரத்துல கடகராசிக்காரர்களுக்கு வராது. சந்திராசிரமமும் உங்களுக்கு கிடையாது. சந்திரனுடைய அமைப்புகளும் நன்றாக இருக்கிறது. அதே நேரத்துல அப்பாவால ஏதாவது ஒரு விரைய செலவுகள் வாரத்தின் கடைசி நாட்கள்ல வரக்கூடிய தன்மைகள் உண்டு. சனி ஞாயிற்றுக்கிழமை பதினைஞ்சாம் தேதிக்கு மேல சூரியன் ரெண்டு பன்னிரெண்டாம் இடத்திற்கு மாறி விடுவதால் தந்தையோடு ஏதாவது முரண்பாடுகள், அப்பாவால ஏதாவது செலவுகள் போன்றவைகள் வரும். ஆனா அதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தான் கண்டிப்பாக இருப்பீங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத வளர்ச்சிக்கு அடிகொள்ளக்கூடிய சரி நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல அறிமுகங்கள் இருக்கக்கூடிய ஒரு யோக வாரமாகவே அமைந்திருக்கிறது அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.